மனித நாகரிகங்களின் பிறப்பு பற்றிய நமது புரிதலை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சாத்தியக்கூற்றை பற்றி இன்று நாம் ஆராயப் போகிறோம். ஹரப்பா நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் என நாம் அறிந்தவை உலகின் மிக பழமையான நாகரிகங்களில் சில. ஆனால் இந்திய பெருங்கடலுக்கு அடியில் ஹரப்பா நாகரிகத்தையும் விட பழமையான ஒரு இழந்த நகரம் மறைந்திருக்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் தற்போது கூறியுள்ளார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். பண்டைய நகரங்கள் கடலுக்குள் மூழ்கி போன கதைகள் உலகம் முழுவதும் பரவி உள்ளன. உதாரணமாக அட்லாண்டிஸ் பற்றிய புராண கதைகள். ஆனால் இது வெறும் புராண கதை மட்டுமல்ல, வரலாற்றிலும் புவியியலிலும் இத்தகைய நிகழ்வுகள் சாத்தியம்தான். கடந்த பல்லாயிரம் ஆண்டுகளில் பனியுகத்தின் முடிவுடன் கடல் மட்டம் கணிசமாக உயர்ந்தது. இதனால் இதற்கு முன்பு கடலோரமாக அல்லது உள்நாட்டு பகுதியிலிருந்து பல மனித குடியிருப்புகள், ஏன் நகரங்கள் கூட கடலுக்குள் மூழ்கி போயின. இந்த பின்னணியில்தான் தற்போது காம்பே வளைகுடாவில் நடந்த கண்டுபிடிப்பு உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனம் குஜராத் கடற்கரையில் உள்ள காம்பே வளைகுடாவில் வழக்கமான சுற்றுச்சூழல் ஆய்வுகளை மேற்கொண்டது. அப்போது அவர்களின் சோனார் கருவிகள் கடலுக்கு அடியில் சுமார் நாற்பது மீட்டர் ஆழத்தில் விசித்திரமான அம்சங்களை கண்டுபிடித்தார்கள். கடலுக்கு அடியில் சுமார் ஒன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு நேரான கோடுகள், செவ்வக வடிவ அமைப்புகள் மற்றும் கட்டிடங்கள் போன்றவற்றை தெளிவற்ற முறையில் காட்டின. இந்த கண்டுபிடிப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒருவேளை இது ஒரு காலத்தில் கடற்கரையிலிருந்த ஒரு பெரிய நகரமாக இருந்திருக்கலாம், பின்னர் கடல் மட்ட உயர்வால் மூழ்கியிருக்கலாம் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டது. இந்த அதிரடி கண்டுபிடிப்பு இந்திய தொல்லியல் மற்றும் உலக வரலாற்றின் மீது ஒரு புதிய ஒளியை பாய்ச்சக்கூடிய சாத்தியக்கூறுகளை கொண்டிருந்தது. என்ஐஓடி குழு மேலும் ஆராய்வதற்காக மேலும் இதனை ஆராய்வதற்காக கடலுக்கு அடியில் இருந்த பொருட்களை சேகரிக்க ட்ரெட்ஜிங் மற்றும் கோர் சாம்பிளிங் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த நடவடிக்கைகளில் பல வகையான கலைப்பொருட்கள் மீட்கப்பட்டன. சில மரத்துண்டுகள், பல்வேறு வகையான மண்பாண்ட ஓடுகள், கற்கருவிகள், அதே போல சில மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டன. இந்த கண்டுபிடிப்புகளில் மிக முக்கியமானது மரத்துண்டுகளின் காலக்கணிப்பு. கார்பன் டேட்டிங் முறையில் இந்த மரத்துண்டுகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டன. அந்த பகுப்பாய்வுகளின் முடிவுகள் இந்த மரத்துண்டுகள் சுமார் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானவை என்று காட்டின. இந்த காலக்கணிப்பு ஏன் வியத்தகு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பார்க்கலாம். ஹரப்பா நாகரிகம் பொதுவாக இந்தியாவின் பழமையான மற்றும் நன்கு அறியப்பட்ட நாகரிகமாகும். அதன் ஆரம்ப காலங்கள் சுமார் கிமு மூவாயிரத்தி முன்னூறு முதல் தொடங்குகின்றன. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பிபி என்பது சுமார் கிமு ஏழாயிரத்தி ஐநூறு ஆகும். இது ஹரப்பா நாகரிகத்தின் ஆரம்ப கட்டங்களை விடவும் பலாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானது என்பதை காட்டுகிறது. இந்த காலகட்டமானது உலகளாவிய ரீதியில் அறியப்பட்ட மிக பழமையான நகரங்களான மெசபடோமியா மற்றும் எகிப்திய நாகரிகங்களின் ஆரம்ப காலங்களுக்கு இணையாகவோ அல்லது அதற்கு முந்தையதாகவோ அமைகிறது. ஒருவேளை இது ஒரு உண்மையான நகரமாக இருந்தால் இது இந்தியாவின் நாகரிக வரலாற்றை முழுமையாக மாற்றியமைத்து மனித நாகரிகத்தின் தொடக்கத்தை இன்னும் பின்னுக்கு தள்ளும். மேலும் காம்பே வளைகுடா கண்டுபிடிப்பு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்திய அதே வேளையில் இது கடுமையான சர்ச்சைகளுக்கும் விஞ்ஞானிகளிடையே கேள்விகளுக்கும் வழிவகுத்தது. குறிப்பாக தமிழர்களின் பண்டைய இலக்கியங்களில் குமரிக்கண்டம் என்ற ஒரு இழந்த கண்டத்தை பற்றிய குறிப்புகளும் உள்ளன. இது தற்போதைய இந்திய துணைக்கண்டத்தின் தெற்கே இந்திய பெருங்கடலில் இருந்ததாகவும் தமிழ் பண்பாட்டின் தொட்டில் என்றும் நம்பப்படுகிறது. ஒரு சில விமர்சகர்கள் சோனார் படங்கள் தெளிவற்றவை என்றும் அவை மனிதனால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகளை தெளிவாக நிரூபிக்கவில்லை என்றும் வாதிடுகின்றார்கள். மேலும் மீட்கப்பட்ட கலைப்பொருட்கள் எண்ணிக்கையில் மிகவும் குறைவு. மேலும் அவை கடலுக்கு அடியில் உள்ள சோனார் அமைப்புகளுடன் நேரடி தொடர்பில் இல்லை. இந்த காம்பே வளைகுடா கடலுக்கு அடியில் காணப்படும் அமைப்புகள் உண்மையிலேயே ஒரு இழந்த ஹரப்பா நாகரிகத்தை விட பழமையான நகரத்தின் எச்சங்களா என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. இந்த கோட்பாடு உண்மை என்றால் அது உலக வரலாற்றையும் மனித நாகரிகத்தின் காலவரிசையையும் முழுமையாக மறுவரை செய்யும். இந்த தளத்தில் மேலும் முறையான மற்றும் விரிவான அகழ்வாராய்ச்சிகள் நடைபெறும் பட்சத்தில் இந்த மர்மம் ஒரு நாள் அவிழ்க்கப்படலாம். ஒருவேளை இது குமரிக்கண்டமாக இருக்கலாமா என்ற கேள்வியும் எழுகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி.